அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் இன்றைக்கி நம்ம அரிசி மாவு கடலைப்பருப்பை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம பருப்பை வந்து ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம் அதுக்கு வந்து பாருங்க நான் இன்றைக்கி இந்த சைஸ் ஸ்பூன் எடுத்திருக்கேன் இந்த ஸ்பூனில் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் இப்போ ரெண்டையும் நம்ம ஒன்றாவே ஊற போட்டுக்கலாம் ஒவ்வொன்றா பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு இப்போ இது ரெண்டையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் பருப்பை வாஷ் பண்ணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டாச்சு இப்போ இந்த ரெண்டுமே ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும் மூடி வச்சிருவோம் இப்போ கரெக்டாக ஒன் ஹவர் ஆயாச்சு பாருங்கள் நம்மளோட கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு இப்போ இதை வந்து நம்ம பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம் இங்கே குக்கரில் ஊறின தண்ணியோட ரெண்டு பருப்பையும் சேர்த்துடலாம் இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் ஊரிண தண்ணி சரியாக இருந்தால் நீங்கள் ட்ராப் பண்ணிவிடுங்க ஊரிண தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன் பருப்பு வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம் குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம் விசில் போட்டுடலாம் மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் மட்டும் வரட்டும் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம் பாருங்கள் பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு ரொம்ப மசிச்சு வேகக்கூடாது இந்த அளவுக்கு கொஞ்சம் முழுசாக இருக்கணும் நீங்கள் கையில் மசிச்சிங்கன்னா மட்டும் மசிகிற அளவுக்கு வெந்தாலே போதும் இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும் கடாயில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்ருக்கோம் நல்லெண்ணெயில் தாளித்து பண்ணுங்கள் நல்லாயிருக்கும் எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துடலாம் ஒரே ஒரு வரமிளகாய கிள்ளி போட்டுக்கலாம் கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் இதை அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பும் நம்ம ஊற வச்சு பாயில் பண்ணனால நான் தாளிக்கும் போது ஆட் பண்ணலை வேணுங்கிறவங்க வேணும்னா கொஞ்சம் உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு ஒரு அரை அரை ஸ்பூன் தாளிச்சுக்கோங்க இப்போ இது எல்லாமே ரெடி ஆயாச்சு ரெண்டு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒரு வர மிளகாய் வேறு போட்டிருக்கோம் நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் ஒரு துண்டி இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவிருக்கோம் இஞ்சி துருவல் கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ நம்ம தாளித்ததில் இந்த வெந்த பருப்பை வந்து சேர்க்க போகிறோம் மேஷரை வச்சு லேசாக மட்டும் மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க ரொம்ப மசிக்க வேண்டாம் லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுட்டு தாளிச்சதோடு நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம் இப்போ இதில் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருந்த பருப்பை சேர்த்துடலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் தாளிச்சதோடு சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்க்கலாம் நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு கடையில் வாங்கினது இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஒரு டம்ளர் சேர்த்துருவோம் ஒரு டம்ளருக்கு நம்ம இந்த பருப்பு அளவு எடுத்துருக்கோம் நீங்கள் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணுற பட்சத்துக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ பருப்பு நீங்கள் ஊற போட்டு பாயில் பண்ணணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம் நம்ம இந்த ஒரு டம்ளருக்கு ரெண்டு பருப்பு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம் இப்போ இதோட கூடவே தேங்காய் துருவல் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் உள்ளே சேர்த்துடலாம் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம் இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்க போகிறோம் பருப்பை வந்து நம்ம பாயில் பண்ணும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு தான் நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் அதனால் இப்போது தேவையான அளவு சால்ட்டை கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கோங்க சால்ட்டை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம் அவ்வளோதான் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் எல்லாமே சேர்ற மாதிரி கலந்து விட்டாச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வறுத்தது எல்லாத்தையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம் இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு இப்போ இதில் ஒரு லெமனோட ஜூஸ் ரெடியாக வச்சுருக்கோம் லெமன் ஜூஸை விட்டுறலாம் இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இதை வந்து கலக்கி எடுத்துக்க போகிறோம் ஆர்டினரி கோல்டு வாட்டரே சேர்த்துக்கலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரவுண்டாக எல்லாத்தையும் கலந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க மாவை நல்லா டைட்டாக கலந்தாச்சு இப்போ இதில் பாருங்க நம்ம கையில் எடுத்து புழக்கட்ட மாதிரி ஷேப்ல உருட்டினாலே ரொம்ப அருமையாக வந்துடும் ஆல்ரெடி ஒன்று உருட்டி வச்சுருக்கோம் நாங்கள் இன்றைக்கி கோபுள் ஷேப்ல பண்றோம் வேணுங்கிறவங்க ரவுண்ட் ஷேப்ல உருட்டி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஏன்னா ப்ரோட்டீன் எல்லாம் கடலையெல்லாம் கடலை பருப்பு எல்லாமே போட்டு நம்ம வேக வச்சு பண்ணுறனால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த குழக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள் குழக்கட்டை எல்லாத்தையுமே செட் பண்ணி வச்சுட்டோம் இன்றைக்கி ஸ்டீமரில் தான் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறோம் நீங்கள் இட்லி பிளேட்லேயும் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் கடாயில் தண்ணி வச்சுருக்கோம் தண்ணி பாருங்கள் கொதி வருது ஸ்டீமர் பிளேட்டை அப்படியே உள்ளே வச்சிடலாம் மூடி வச்சுருவோம் மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் ரெடியாகட்டும் டென் மினிட்ஸ் குழக்கட்டையாக பாயில் பண்ணி எடுத்தாச்சு கொஞ்சம் ஆறட்டும் எவ்வளோ பர்ஃபெக்டாக ரெடியாக இருக்கு பாருங்கள் ஆறினதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்க எப்படி உள்ளே நல்லா ரெடியாக இருக்கும் குழக்கட்டை கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து இப்போ உடனே நம்ம மட்டும் எடுத்துக்காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு உள்ளே அருமையாக ரெடியாகி வந்திருக்கு இந்த பருப்பெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும் கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் இந்த கொழக்கட்டைக்கு தக்காளி தொக்கு முள்ளங்கி தொக்கு எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும் நம்ம சேனலில் முள்ளங்கி தொக்கு ரெசிபி போட்டிருக்கோம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும் நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் தொக்கு அண்ட் பிக்கலில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய தொக்கு நம்ம ரெசிபி போட்டிருக்கோம் கண்டிப்பாக இப்போ எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஒரு குழக்கட்டையை ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனலில் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ